அனைத்து பத்திரிக்கை நண்பர்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்று அறிவியல் மேதை வி சி ராமன் அவருடைய பிறந்த நாள் அவர் உலகத்திற்கே வழிகாட்டியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நோபல் பரிசு பெற்றார் இது இந்தியாவிற்கே ஒரு வரலாறு படைக்கப்பட்ட தினமாக இந்த தினம் எல்லோரம் போற்றப்படுகிற தினமாக இந்த தினம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது அறிவியல் மேதைக்கே நோபல் பரிசு கிடைத்ததும் ஒரு காலம் இதற்கு முன்னால் நான் சொல்லியிருக்கிறேன் நோபல் பரிசு யாருக்கு வழங்க வேண்டும் என்று புரிந்து கொள்வீர்கள் எங்களை பொறுத்தவரையிலும் இன்று பத்திரிகை நண்பர்களை சந்திப்பதற்கு காரணமே நான் பத்திரிகையின் மூலமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் வெற்றி பெற வேண்டும் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்க்கப்பட வேண்டும் மற்றும் தங்களுடைய பலவேறு அமைதியாக இருக்கின்ற நினைக்கப்பட வேண்டும் அப்படி வருகிற போதுதான் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய கனவை மீண்டும் தமிழகத்திலே உருவாக்குவதற்கு அது ஏதுவாக இருக்கும் என்று கருத்துக்களை நான் வெளியிட்டேன் அதற்குப் பிறகு என்னை கழக பொறுப்பிலிருந்து விளக்கப்பட்டது ஆனால் புரட்சித்தலை அம்மா காலத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பது இன்றைய பொதுச்செயலரையே கழகத்தில் அனைத்து பணிகளும் விளக்கினார்கள் அதே போல இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலும் அம்மா ஒரு ஆட்சியில் இருக்கிற போது என்னையும் கழகப்பணியிலிருந்து விளக்கினார்கள் ஆனால் அதற்குப் பிறகு அம்மா அவர்கள் நம்மை சுற்றி இருக்கின்ற யாரையும் விளக்கவில்லை அவர்களை அரவணைத்து சென்ற வரலாறுகள் இருக்கிறது இன்றைக்கு அந்த நிலை இல்லை யார் நம்மிடத்தில் பேசினாலும் கூட உடனடியாக நடவடிக்கை எடுக்கின்ற நிலை இது இயக்கத்தை பலவீனப்படுத்துவது மட்டுமல்ல தன்னை சுற்றி இருக்கின்றவர்களை பலவீனப்படுத்துகிறபோது அது யார் செய்கிறார்களோ அவரும் பனை பலவீனம் அடைகிறார்கள் இதுதான் வரலாறு நான் கூறியது இன்றைக்கு தெளிவாக பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்லியது கருணாகர் என்ற சட்டமன்ற உறுப்பினர் பல்லாபுரத்தை சார்ந்தவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர் அவருடைய மறு மருமகள் இருக்கும் அங்கே இருக்கின்ற பணியாற்றுகின்ற பணியாளருக்கும் மேற்பட்ட நிலையை தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தினோம் அதற்கு பிறகு நாம் என்ன சொன்னோம் என்று சொன்னால் இதற்கு சிபிஐ விசாரணை தேவை என்று வலியுறுத்தினோம் எதற்கெல்லாம் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கிற போது கொடநாட்டிலே நடைபெற்ற கொலைகளை பற்றி இருவரிலும் குரல் கொடுக்கப்பட்டிருக்கிறதா எதற்கெடுத்தாலும் சிபிஐ எதற்கெடுத்தாலும் சிபிஐ ஆனால் நம்மை வாழ வைத்த அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த புரட்சித்தலை அம்மாவுடைய அந்த கொடநாட்டில் ஏற்பட்டிருக்கிற கொலை கொலைக்கு ஒரு நாளாவது சிபிஐ விசாரணை வேண்டும் என்று குரல் கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்பதை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் ஏனென்று சொன்னால் பி டீம் என்று பற்றி சொன்னார்கள் யார் பி டீமாக இருக்கிறார் என்பது இதன் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அது மட்டுமல்ல மூன்று முறை அம்மா இருக்கின்ற போதும் அம்மா மறைவுக்குப் பிறகும் ஓபிஎஸ்சி மட்டும்தான் முதலமைச்சராக அருகிலேயே அமர்த்தினார்கள் ஏன் உங்களை அமர்த்தவில்லை முதலமைச்சராக என்ற கேள்வி நான் இங்கே கேட்க விரும்புகிறேன் ஏனென்று சொன்னால் நான் முதலமைச்சர் ஆனதற்கு பிறகுதான் இவருக்கு அமைச்சராகவே இடம் தந்தேன் என்று சொன்னார்கள் எங்களை போன்றவரின் முன்மொழி விலை என்று சொன்னால் இவர் முதலமைச்சரே ஆகியிருக்க முடியாது இவர் அம்மா மூலமாக மூன்று முறை முதலமைச்சரானவர் ஓபிஎஸ் ஆனால் இவரை பொறுத்தவரை கொல்லப்புற வழியாக முதலமைச்சரான என்பது நாடறிந்த ஒன்று நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால் இன்று என்னை கொச்சைப்படுத்துவதற்கு நான் தான் அவருக்கு அமைச்சர்கள் இடம் தந்தேன் என்று சொல்வது வேதனையளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது கடந்த காலத்தை நான் சொல்ல விரும்பவில்லை அது சொல்வதும் சரியாக இருக்காது நான் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் எண்பத்தொம்பதிலிருந்து எண்பத்தொன்றிலிருந்து இருந்து ஆரம்பிக்கலாம் ஆனால் அதை நான் விரும்பவில்லை ஏன்னென்று சொன்னால் ஒரு தகுதியான இடத்திற்கு வந்ததற்கு பிறகு ஒருவரை பற்றி விமர்சனம் செய்வது ஜனநாயக மரபாக இருக்கார் என்னை இவர் சொல்லியிருக்கிறார் இந்த தொகுதியை பொறுத்தவரை நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் சிற்றரசை போல வாழ்ந்தாரை தவிர மக்களுக்கு எந்த பணியும் ஆற்றவில்லை என்று சொல்லியிருக்கிறார் உங்களிடத்திலே மிக விரைவிலேயே ஒவ்வொரு அமைப்பை சார்ந்தவர்களும் என்னை எப்படி பாராட்டியிருக்கிறார்கள் எப்படி உன்னைய பணிகள் அமைந்திருக்கிறது என்பதை பல்வேறு சங்கங்கள் வேளாண்மையில் இருக்கின்ற விவசாயிகள் பாராட்டியதும் அதே போல் இன்றைக்கு சமூக ஈடு ஈடுபாடுகளில் இருக்கின்ற நம்முடைய ஈரோட்டை சார்ந்திருக்கிற பல்வேறு சமூக அமைப்புகள் பாராட்டி கடிதங்கள் எனக்கு எழுப்பப்பட்டிருக்கிறது கடுமையான உழைப்பின் காரணமாக இந்த தொகுதியை வளமான தொகுதியாக நீங்கள் மாற்றியிருக்கிறீர்கள் என்று நான் அவரிடத்திலே பாராட்டுதலில் பெற்றிருக்கிறேன் இவர் சொன்னது எனக்கு மிகவும் வேதனை நினைக்கக்கூடிய ஒன்று ஏன்னென்று சொன்னால் சிற்றரசைப் போல தொகுதி மக்களுக்கு எந்த பணியும் மாற்றாதைப் போல கழகத் தொண்டர்களுக்கு எந்த உதவியும் செய்யாதைப் போல கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது எத்தனை பேர் ஒன்றியத்தை சேர்மனாக நகர்மன்ற தலைவராக அதே நேரத்தில் வழக்கறிஞர் உடைய சட்ட நிபுணர்களாக நியமிக்கப்பட்ட வரலாறும் இந்த தொகுதியில் இருக்கிறது ஊராட்சி மன்ற தலைவர்களாக இன்றைக்கு அவர்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம் அது ஜனநாயகம் முறைப்படி அவர்களுக்கு அவருடைய கருத்துக்களை பரிமாறுவதற்கு அவர்கள் எங்கு வேண்டுமானாலும் சென்று எந்த இயக்க எங்கு வேண்டுமானாலும் சென்று கருத்துக்களை பரிமாறலாம் ஆனால் குறை சொல்வதற்கு முன்னால் இவர் என்ன செய்தார் என்று சொன்னால் இவருடைய மாமன் அவருடைய இறுதிச் சடங்குக்காக கோபிச்செட்டிப்பாளையம் வருகிறார் வருகிற போது முடித்ததற்குப் பிறகு நம்முடைய பயணி நெடுஞ்சாலை பயணி விடுதில் குளித்து விட்டேங்கிடத்தில் சொன்ன ஒரே வார்த்தை அப்போது ஐந்து பேர் அங்கே இருந்தால் இப்போதும் அவர்கள் இருக்கிறார் ஏன்னா எல்லா பணத்தையும் உங்கள் தொகையில கொண்டு கொட்டிட்டீங்க போல் இருக்குது ரோடெல்லாம் பார்த்தா நானே எடப்பாடியிலே இப்படி இல்லைன்னு சொன்னார் எப்படி இந்த வார்த்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது இல்லை என்று சொல்ல மறுக்க முடியாது அந்தியூருடைய அவர் சொந்த மாமன் மாமன் இறுதிச் சடங்கு நடைபெற்றது கோபி திருப்பாளையத்தில் நான் எதற்காக சொல்லி அன்றைய ஒரு நிலை இன்றைய ஒரு நிலை என்பது வேதனளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது அது மட்டுமல்ல நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் பார்த்திருக்கக்கூடும் எந்த நமக்காக உதவி செய்தார்களோ எந்த காலகட்டத்தில் நமக்காக வழிவகை செய்தார்களோ அவரெல்லாம் மறந்து அவர்களுக்கு நிற்பதற்கு அனுமதி வழங்காமல் புதிதாக வேறு கட்சியில் இருந்தவர்கள் பணம் செய்த செலவு செய்தால் போதும் என்று அவர்களுக்கு நாடாளுமன்ற நிற்பதற்கு அனுமதி வழங்கியவர் யார் இதையெல்லாம் மக்கள் இன்றைக்கு கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது நான் எதற்காக இதை சொல்கிறேன் சொன்னால் முதலே இவர் முதலமைச்சராவதற்கு வழிவகை செய்தவர் அன்றைய பொதுச் செயலாளர் சென்னுமா சசிகலா அவர்கள் அவரை பற்றி கொச்சையாக பேசினார் நாங்களாம் ஒரு சொன்னோம் அரசியல் நாகரிகம் என்பது நம்மை வளர்த்தவர்களே வளர்த்தகிடா மார்பிலே மாயுவைப் போல பேசக்கூடாது என்று சொன்னேன் சொல்லியிருக்கிறேன் அது மட்டும் இல்ல பதினெட்டு பேர்கள் நமக்கு தேவைப்பட்டது டிடிவியுடைய அந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர் நமக்கு உறுதுணையாக இருந்த காரணத்தின் அடிப்படையிலே தான் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர்கள் இன்று சட்டமன்ற பேரவையினுடைய தலைவர் முன்னால் ஒருமனதாக இவரை கொண்டு வருவதற்கு முயற்சிகள் மேற்கொண்டு அந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டது யாருக்கு பிறகு டிடிவியுடைய பதினெட்டு பேர்களையும் கழகத்திலிருந்து சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார் அதற்கு பிறகு ஆட்சியை நடத்துவதற்கு தடுமாறி கொண்டிருக்கிற போது தர்மத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிற ஓபிஎஸ் அவர்களை அழைத்து வந்து நீங்கள் பதினோரு பேரும் எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் நீங்கள் ஒரு ஒருங்கிணைப்பாளர் நான் இணை ஒருங்கிணைப்பாளர் நான் முதலமைச்சர் நீங்கள் துணை முதலமைச்சர் என்று சொல்லி அவரையும் அந்த நிலைக்கு கொண்டு சென்று காலம் கடந்ததற்கு பிறகு அவரையும் வெளியேற்றினார் அதற்கு பிறகு நம்மை இன்றைக்கு அந்த ஆ அளவிற்கு நான்காண்டு காலம் ஆட்சி கட்டளை அமர வைத்து நம்மை பாதுகாத்த பாரதிய ஜனதா கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியாவே தட என்ன போகிறது என்று தத்தளித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கொண்டு வர வேண்டும் என்ற நேரத்தில் அன்றைக்கு வாபஸ் பெற்றது மட்டுமல்ல நான் இனிமேல் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை இன்றும் இல்லை ரெண்டாயிரத்தி பதினாறும் இல்லை பத்தொம்பதிலும் இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலும் இல்லை இருபத்தொம்பதிலும் முப்பத்தொன்றிலும் இல்லை என்று சொன்னான் சொல்லி முடித்துவிட்டு எந்த இயக்கம் இன்றைக்கு தமிழகத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறோம் அந்த இயக்கத்திற்கு சென்று மதுரை தொப்பியை போட்டுக்கொண்டு உரையாற்றினான் இதெல்லாம் நாடறிந்த ஒன்று இதெல்லாம் எதற்காக சொல்வேன் என்று சொன்னால் நடந்த காலத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இதைவிட விமர்சனம் எங்களால் செய்ய முடியும் ஆகவே அதையெல்லாம் விட்டுவிட்டு நான் சிலவற்றை மட்டும் சொன்னேன் இன்றைக்கு கட்சியில் இருக்கிற முக்கிய பொறுப்பாளருக்கு இருக்கிற இந்த இயக்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்து கொண்டிருக்கிற நிர்வாகிகளுக்கு இருக்கிற இடர்பாடுகள் என்ன என்று சொன்னால் நாற்பத்தைந்து வயது உட்பட்டவர்கள் மட்டும்தான் பூத் கமிட்டியில் இருக்க வேண்டும் என்று உள்ளே அவர் பிரகடனப்படுத்தினார் எல்லோரும் சொன்னோம் குறைந்தது கூடுதல் வயது இருந்தால் இந்த இயக்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்து கொண்டு மக்களை அடையாளம் தெரிந்தவர்களையும் ஒரு நான்கு பேரை போட்டுக்கொள்ளலாம் என்று கூட கேட்டோம் இல்லை இல்லை நாற்பத்தைந்து ஒரு வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் இருக்க வேண்டும் சொன்னார் இந்த இயக்கத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலிருந்து அம்மா காலத்திலிருந்து பல்வேறு பொறுப்புகளை வைத்து கொண்டிருக்கிற ஊராட்சி மன்ற உள்ளாட்சித்துறை கூட்டுறவுத்துறை பல்வேறு துறைகளிலே பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வாய்ப்பில்லை இதை நான் எதற்காக சொல்வேன் என்று சொன்னால் பூத் கமிட்டி என்பது ஒன்பது பேரை கொண்டிருக்கிற கமிட்டி அதிலே ஒன்றும் போன முறை போட போது ஐம்பத்தி ஏழு பேர்கள் போட்டோம் இன்று முறை ஒன்பதோடு சேர்ந்து நாலு பேரையும் சேர்த்து போட்டிருக்கலாம் வயது வரம்பில்லாமல் அவர்தான் இந்த மக்களை சந்திக்க முடியும் மக்களை அடையாளம் காட்ட முடியும் அதையெல்லாம் நாங்கள் எடுத்து சொன்னோம் அதற்கு பிறகு இவருடைய நிலைகள் நாங்கள் எண்ணி பார்க்கின்ற போதுதான் ஒருவர் தன்னை சுற்றி இருக்கணும் பலவீனப்படுத்துவது அதன் மூலமாக அவர்களே பலவீனம் அடைகிறார் அதுதான் வரலாறு அது மட்டுமல்ல நாம் பார்க்கின்ற போது நாம் ஒன்றே ஒன்றை சொன்னோம் நாமக்கல் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பெரிய கட்சி கொடி பறக்குது பிள்ளையார் சொல்லி போர்ட்டாகிவிட்டது என்று நாம் சொன்னதற்குப் பிறகு நேற்றைய முன்தினம் நிலை என்ன ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள் நான் இதெல்லாம் எதற்காக சொல்லுவேன் சொன்னால் நம்முடைய பலன் என்ன நாம் ஒருங்கிணைந்து ஒற்றுமை நாம் இணைகிற போது நம்மை நாடி வருவார்கள் நாம் மற்றவர்கள் நாடி செல்ல தேவையில்லை இதுதான் வரலாறு தலைவராக இருந்தாலும் ஸ்ரீ புரட்சித்தலைவர் அம்மாவாக இருந்தாலும் இந்த வரலாற்றை அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே படைத்தார் என்பதை மறந்துவிடக்கூடாது ஒருவர் முன்னேற வேண்டுமென்றால் தன் கால்களில் நடந்து செல்ல வேண்டும் ஒருவர் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் தன் காலிலே அது செல்ல வேண்டும் பிறர் முதுகிலே ஏறி சவாரி செய்யக்கூடாது ஆகவே பிற முதுகிலே சென்று சவாரி செய்யலாம் என்று கனவு கண்டால் இது போன்ற நிலைதான் ஏற்படும் ஆகவே என் கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன் கேள்வி கேட்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கேள்விகள் கேட்கலாம் கழகத்தை பொறுத்தவரும் என்னை வீட்டியும் என்று சொன்னார் சொல்வதற்கே தகுதியில்லை நான் யாரையும் விமர்சனம் செய்வதில்லை உங்களுக்கெல்லாம் தெரியும் பத்திரிக்கை என்னும் பல ஆண்டு காலமாக நீங்கள் பார்த்துருக்கக்கூடும் எந்த கட்சியாக இருந்தாலும் தனி மனிதனாக இருந்தாலும் என்னை பொறுத்தவர்களும் கடுமையான விமர்சனத்தை நான் என்றைக்கும் செய்தில்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள் இவர் இயக்கம் சரியாக இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் சட்டமன்றத்தில் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் நடைபெறுகிற சட்டமன்றத்தில் அவருக்கு பின்னாலே நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன் ஒரு வார்த்தை திரும்பி என்ன குறை இருக்கிறது வாருங்கள் என்று அழைக்கப்படவில்லை அது மட்டுமல்ல இங்கே மே மேட்டுப்பாளையத்தையும் இந்த வழியாகச் சென்று வரவேற்பும் தந்தார்கள் அன்றைக்கும் அழைக்கப்படவில்லை இதையெல்லாம் எதற்காக நினைவூட்டுகிறேன் சொன்னால் இந்த இயக்கம் வலிமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பரிமாறுவது என்பது ஜனநாயக உரிமை அந்த ஜனநாயக உரிமையை இன்று இவர்களால் இடர்படுகிறது என்று சொன்னால் எவ்வளோ வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் அதை வரையந்திருக்கிற பத்திரிக்கை பத்திரிகை நண்பர்களை பொறுத்தவரையிலும் என்னை பொறுத்தவரையிலும் இயக்கம் வலிமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கி பதினாலு பேர் நீக்கியிருக்காங்க இன்றைக்கி ஆயிரம் பேர் வந்திருக்காங்க எல்லா பட்டி பேர போட்டிங்கன்னா வந்துரு அதுவும் வந்துரு நாளைக்கு இப்படியே கொண்டு கொண்டிருந்தால் என்ன நிலை ஏற்படும் எல்லாரும் நிர்வாகி தான் வந்திருக்கீர்களா வெளியிருக்காங்க அப்படி வருகிற போது நாலு ஒரு மீனியும் பொருதுனமாக தேய்ந்து போய் அமாவாசை ஆகிவிடும் ஒரு இயக்கத்தை காக்க வேண்டும் என்று சொன்னால் ஒருவர் குரல் கொடுக்கிறார் என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம் என்று பல நிர்வாகிகளை வைத்து பேசியிருக்க வேண்டும் அதையும் செய்யவில்லை தானும் அதற்கு குரல் கொடுக்கவில்லை ஆனால் இன்றைக்கு முக்கொளத்தோருடைய தேவர் திருமகனாருடைய அந்த விழாவுக்கு சென்றபோது அங்கேதான் எல்லோரையும் சந்திக்க முடியும் என்ற நோக்கத்தோடு தான் நீ சென்று சென்றேன் நான் முதல்ல சொன்னேன் நான் யாரையும் பார்க்கல டிடி பார்த்தீங்களா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொன்னேன் இல்லை இல்லை பார்த்தார் நாங்கள் இவங்கள தான் நான் ஹோம் மினிஸ்டர் பார்த்தேன்னு சொன்னேன் அவர் இங்கேயே போய் பார்க்குறாரு நிதியமைச்சர் எங்கே போய் பார்க்குறாங்க இங்கே நிர்மலா பெரியசாமி கூட பார்க்க முடியாது ஒரு அவர் எங்கே போய் பார்க்குறாரு நாங்கள் எதற்காக சொல்லி என்று சொன்னால் அழைத்தார்கள் சென்றேன் பார்த்தேன் என்று சொன்னாலும் கூட இல்லை என்று சொன்னார்கள் பார்க்கவே இல்லை என்று சொன்னாலும் பார்த்தார் என்று சொன்னார்கள் இதுதான் அவர்களுக்கும் இருக்கிற முரண்பாடு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதோடு மட்டும் இன்றைக்கு இவர் ஆட்சியை நடத்தவில்லை இவர் கட்சியை நடத்த காட்டிலும் இவர் மகன் இவருடைய மாப்பிள்ளை இவருடைய மருமகன் இவருடைய அக்கா மகன் தான் இன்றைக்கு நீ பல்வேறு கருத்துக்களை சொல்லி உங்களுக்கு தெரி கால் உழுகிறது போகிறது நாளைக்கு பதவி எடுத்துன்னு சொன்னால் அவங்க போய் நேசிக்கிறது இதெல்லாம் எங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை நான் சொல்லவே வேண்டியதில்லை பத்திரிகை நண்பர்கள் எல்லோரும் நாள்தோறும் பார்த்து கொண்டிருக்க இந்த நிலை நீடித்துக் கொண்டிருக்கிறது அப்படி என்றால் அந்த இயக்கத்திற்காக தியாகம் செய்தவர்கள் இந்த இயக்கமே உயிரென்று நேசித்தவர்கள் சாதாரண இந்த இயக்கத்தை பற்றி தெரியாதவர்களிடத்தில் சென்று மண்டியிட வேண்டிய காலம் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் அன்னைக்கு சொல்லி தான் அன்னைக்கு நீக்கிருப்பாங்க சரி அப்படி என்றால் ஓபிஎஸ் வந்து உங்களுடைய தலைமை அலுவலகத்தை அடிச்சு உடைக்கிறாரு பொதுக்குழுல அவர் நீக்கப்படுறாரு அதுக்கப்புறம் நீங்களே தான் வெளியில வந்து செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்றீங்கன்னா அவர் செய்தது தவறு அப்படின்னு நீங்க சொல்றீங்க ஆனா இப்ப அவர் செய்தது தவறு இல்ல அப்படின்னு சொல்லி நான் அதற்குள்ளே போக விரும்பவில்லை சொல்லி நீங்க சொன்ன கேள்வி பதில் சொல்ல முடியுங்க பிளீஸ் நீங்க சேர்க்கறதுல எனக்கு தெரியுங்க தயவுசெய்து ஒரு நிமிஷம் ஒவ்வொருத்தரும் கேளுங்க உணர்ச்சி வசப்படாதீங்க நான் அந்த பொறுமையாக சொல்லணுட்டேன் இவர் கேட்ட கேள்வி எந்த நான் சொன்னேன் அவர் இல்லை பொறுப்புள்ள நான் சொல்லியிருக்கேனா இல்லை நான் சொல்லவே இல்லை எப்போவுமே சொல்ல நீங்கள் முதல்ல இருங்க நீங்கள் வந்து இருங்க நீங்கள் ஏதோ தேவைப்படுத்தி சொல்லக்கூடாது நான் எந்த கருத்தையும் வந்திருக்கு பரிமாறவில்லை அன்றைய நிலை புரியுதுங்களா இல்லை இல்லை நீங்கள் சொல்ல வைங்க இல்லை இல்லை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன ரைட்டு ஓகே ஆனால் என்னுடைய ஒரே கேள்வி தெருங்க ஆ என்று ஒரே கேள்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் இந்த இயக்கத்திற்காக ஒரு பைலா போடப்பட்டது பைலாவில் நாற்பத்தி மூன்றாம் பேரக்ராஃபில் எந்த காலகட்டத்திலும் தொண்டரால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அந்த விதிகளை மாற்றக்கூடாது என்று இந்த இயக்கத்தை உருவாக்கி எந்த தலைவர் உருவாக்கினாரோ அதையே சுக்குநரா உடைக்கப்பட்டிருக்கிறது இதயத்தை பிளக்கப்பட்டிருக்கிறது கொண்டிருக்கிறீர்களா இல்லையா சார் அதிமுகவுடைய கட்சியினுடைய சின்னங்களில் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு அன்னைக்கு புகார் கொடுத்துருக்காங்க இப்போ வந்து டிடிவி அவர்கள் தனி கட்சியில் இருக்காரு நீங்கள் வந்து தொண்டர்கள் உரிமை குழு அந்த குழுவை வந்து மறுபடியும் முன்னெடுத்து கொண்டு போறீங்களா இல்லை தனி கட்சி தொடங்குறீங்க தொடங்குறீங்களா சார்

வளர்ச்சி உருவாக்கி இருக்கிற அம்மா வளர்ந்த இந்த இடத்தில் இது போன்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது இதற்காக ஏன் சிபிஐ வேண்டும் என்று கேட்கவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி அதெல்லாம் நான் என்னைக்கும் சொன்னேன் அவர் சொல்றதுக்கு அவர்கிட்ட கேட்கணும் இல்ல நான் சொல்றது அவருக்கு கேட்க வேண்டிய எங்கிட்ட கேட்கணும் ஒவ்வொருத்தரும் கருத்து சொல்லுவாங்க அந்த கருத்துக்குள்ளேயே போக மாட்டேன் நீங்க அவனை கேப்பீங்க அவன் நகை இருந்தேன்னு கேப்பீங்க அதுக்குள்ள இருந்தேன்னு கேட்பீங்க இதுக்குள்ள நான் பதில் சொல்ல முடியாது என்ன இருங்க என்னை பொறுத்தவரையிலும் என்னுடைய கருத்துக்கள் மட்டும்தான் சொல்ல முடியும் ஜனநாயக ரீதியாக ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்வதற்கு நீங்கள் கேள்வி கேட்க இயலாது அதற்கு என்னால் பதில் சொல்ல முடியாது நாங்கள் ஆறு பேர் சென்றோம் பிஜேபி இணைக்கப்பட வேண்டும் சொன்னோம் வெளியேற்றவில்லை மீண்டும் நம் கழகத்தில் இணைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அங்கே என்ன நடைபெற்றது என்பது நான் வெளியே சொல்ல விரும்பவில்லை ஆனால் அந்த அளவிற்கு வேகமான சொற்கள் அங்கே ஏற்பட்டது என்பதும் நாடறியும் ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் என்னை அழைத்தவர்கள் பிஜேபி தான் அழைத்து இரு இயக்கங்களையும் ஒன்று இணைக்கப்பட வேண்டும் என்று கூறியதும் அவர்கள்தான் நானும் அதையே தான் சொன்னேன் இயக்கம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் உங்களை விட்டால் எங்களுக்கு வேறு வழி இல்லை எங்களை விட்டால் உங்களுக்கும் மாற்று இல்லை ஆகவே எங்களை தமிழ்நாட்டுடைய அறிணை அமர்த்துவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தொம்பில் உங்களுக்கு உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மேலே இருக்கிற உயர்மட்டத்தை சார்ந்தவோடு கலந்து பேசி அந்த முடிவுகளை மேற்கொள்ளலாம் என்று தான் சொன்னேனே தவிர என்னை வைத்து கொண்டு பிரிவினை நாடுவதற்காக அவர்கள் என்றைக்கும் அந்த வார்த்தையை சொல்லவில்லை எடப்பாடி பழனிசாமி தவிர வேறு யார் வேணாம் நாங்கள் தான் ஏற்கனவே அவர்கள் வந்து ஒவ்வொரு நான் சொல்கிறேங்களே நான் அவர்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் எனக்கு கருத்து கேட்காது என்னுடைய கருத்தை மட்டும் கேளுங்கள் எல்லா ஒருங்கினுமே நான் நினைக்கிறேன் சரி டிஸ்கஸ் பண்ணலாம் பிரிந்தவர் ஒன்று கூடுவது இல்லையா இப்போ ஒரு வீட்டில் அடிதடி நிலத்தில் சண்டை போட்டு அவங்கள ஒட்டு வி இல்லையா இது ஒவ்வொருடைய கருத்துக்கள் அந்த கருத்துக்கள் நீங்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறீங்க தற்பொழுது இந்த பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமா நீங்கள் ஒரு குறை கூட சொல்ல ஒரு பதிவு கூட இது பண்ணல அப்படின்னு உங்கள் கட்சிக்காரர்களே குற்றம் சாட்டுறாங்க இல்ல பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்தவரையும் என்னென்ன பேசியிருக்கிறேன் என்பது சட்டமன்ற பதிவேட்டில் இருக்கிறார் இன்றைக்கு கூட மகேஷ் அவர் ஒரு புக்கை வெளியிடுகிற போது சொன்னார் உயர்கல்வியிலே பள்ளிக்கல்வித்துறையின் மூலமாக மாணவர் படித்ததன் காரணமாக எழுபத்தி நாலு சதவீதம் உயர்ந்து என்று சொன்னார் நான் அப்போதே எழுந்து நின்று சொன்னேன் திருப்பி போட்டு விட்டீர்கள் நாற்பத்தி ஏழு சதவீதம் தான் தமிழ்நாட்டிலே உயர்கல்வியிலே இருக்கிறது எழுபத்தி நாலே திருப்பி போட்டு நாற்பத்தி ஏழு இருந்ததே எழுபத்தி நாலு மாற்றிவிட்டேன் என்று கிண்டலாக சொன்னேன் இதுக்கு மேல சொல்ல முடியாது நீங்க வந்து மற்றவங்க நாட்டை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி பேசும் பழக்கம் எனக்கு இல்லை இருந்து என்ன சொன்னீங்க கேளுங்க அன்னைக்கு சும்மா ஒரு செகண்ட் சொன்னதில் வச்சுட்டு கூடாது நீங்க தயவு செஞ்சு நீங்க நல்லா எனக்கு தெரியும் செஞ்சு இருக்கேன் நான் சொல்லிடுறேன் அதுக்கு பிறகு மனம் வேதனை அடைக்கிறேன் கேட்டாங்களே அஞ்சாறு பேர் வந்து சும்மா வர வர கேட்டதில் சொல்லிட்டு இருக்கக்கூடாது அவங்க ஒரு போட்டாலும் அதை சொல்லிட்டு இருக்கூடாது மனம் வேதனை அடைக்கிறேன் வருத்தப்படுகிறேன் இதுபோன்ற நிகழ்வு என்பது என் வாழ்வில் இதுபோன்ற நிகழ்வு ஏற்பட்டிருப்பது என்பது என்னால் வேதனை அளித்துக்கொண்டே இருக்கிறது என்று சொன்னேன் அதற்கு பிறகு இரவு முழுவதும் நான் தூங்கவில்லை என்றும் கேளுங்களேன்